வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷன் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்முடைய வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் கீழே இருக்குது, அதையும் கிளிக் பண்ணி நம்ம கூட இணைந்திருங்கள். இன்றைய வானிலை 29 ஜூன் 2024 உங்களுக்காக மத்திய இந்திய பகுதிகளில் நிலவக்கூடிய இருவேறு சுழற்சிகள் மற்றும் அரபிக்கடல் பகுதிகளில் நகர்ந்திருக்கக்கூடிய அந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி, இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து நீடிக்கிறது. அது மட்டும் இல்லை, இன்று கனமழை பதிவாகக்கூடிய பகுதிகள் பொறுத்தவரையிலும் கொங்கன் மற்றும் கர்நாடக பகுதிகள், கடலோர கர்நாடக பகுதிகளில் இருக்கும், மத்திய இந்திய பகுதிகளில் இருக்கும். அதுக்கப்புறமா நார்த் ஈஸ்ட் வடகிழக்கு மாநிலங்களில் இருப்பதற்கான வாய்ப்புகள், பூட்டான், அப்புறம் வந்து பங்களாதேஷ், இந்த பக்கம் அசாம், மேகாலயா இந்த பகுதிகளில் மிக கனமழை இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். தமிழகத்தில் இந்த வெப்பச்சலன மழை, அதாவது இந்த கேரள பகுதிகளில் இந்த தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் சற்று மெதுவாக குறைந்து வருவது நம்ம கவனிக்கத்தக்கது. இதனால் பார்த்திங்கன்னா நேற்று பந்தலூர், தேவாலா இந்த பகுதிகளில் கனமழை, பந்தலூரில் 278 மில்லிமீட்டர், அதாவது 28 சென்டிமீட்டர் மழை பந்தலூரில் பதிவாகி இருக்கிறது. இது போல் பல நிகழ்வுகள் நம்ம வந்து அந்த Monsoon டைனமிக்ஸ் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது ஓரளவுக்கு நம்ம காட்டுது. ஸோ நாளை முதல் நம்மளுக்கு வெப்பச்சலன மழையானது முன்னேற வாய்ப்புகள், தொடங்க வாய்ப்புகள் இருக்கும். ஸோ மேலும் வெப்பச்சலன மழை அடுத்த ஒரு வாரத்திற்கு தமிழகத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடும். இன்று நாகர்கோவில், கன்னியாகுமரி, வால்பாறை மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் மிதமானது முதல் கனமழை, சில பகுதிகளில் பலத்த மழையும் இருக்கும். Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உட்பட தமிழகத்தின் மற்ற மாவட்டங்களில் மேகமூட்டத்துடன் மாலை இரவு நேரங்களில் லேசான மழை ஒரு சில பகுதிகளில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடும். ஏன் இந்த அளவுக்கு கலர் போட்டிருக்கீங்க சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே வெப்பச்சலன மழை தொடங்கும் பொழுது எந்த இடத்துல மழை பதிவாகும் அப்படிங்கிறது உறுதியாக நம்ம சொல்கிறது கஷ்டம். ஸோ அதனால் வந்து அந்த முதல் இனிஷியல் பீரியடில் இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த மிதமான மழை, இந்த இடம் கனமான மழை அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். ஸோ அடுத்து வந்து கேரளாவில் நேற்று மாதிரியே தான் இன்றும் பரவலாக மிதமானது முதல் கனமழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் கர்நாடகா பொறுத்தவரையிலும் உத்தரகன்னடாவில் கனமழையும், மங்களூர், உடுப்பி, கொடகு மாவட்டத்தில் மிதமான மழையும், கோவா மாநிலத்தில் மிதமான மழையும், பெல்காம், பீதர், குல்பர்கா, யாதகிர், ராய்ச்சூர், மந்த்ராலயம் இந்த பகுதிகளில் கனமழை இருப்பதற்கு வாய்ப்புகள். பெங்களூரு உள்பட லேசான மழை அல்லது மிதமான மழை ஒரு சில பகுதிகளில் மட்டும் இருக்கும். ஆந்திராவில் பொறுத்தவரையிலையும் வட ஆந்திர பகுதிகளில் ராயலசீமா, ஸ்ரீகாகுளம், விஜயநகரம், அனகாப்பள்ளி இந்த பகுதிகளில் கனமழையும், குண்டூர், காக்கிநாடா இந்த பகுதிகள், விஜயவாடா பகுதிகளில் மிதமான மழையும், மற்ற இணைய பகுதிகள் திருப்பதி உள்பட நெல்லூர் பகுதிகளில் லேசான மழை அல்லது மிதமான மழை இருக்கும். தெலுங்கானாவை பொறுத்தவரையிலையும் பரவலாக மிதமான மழை இருப்பதற்கான வாய்ப்புகள் ஹைதராபாத் உள்பட அப்படின்னு நம்ம சொல்லலாம். மேலும் பல வெப்பச்சலன மழை நாளை முதல் தீவிரமடைய இருக்கிறது. அதை பற்றின விஷயங்கள்லாம் நாளைக்கு நம்ம அப்டேட்டில் பார்க்க போகிறோம். லைவாக இருந்தால் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலில் கூட இணைந்திருங்கள். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye, see you, have a nice day.